இந்த கவிதை எதை பற்றியது அப்படின்னா, ஒரு பீடியை பற்றியது. பீடி குடிக்கிறாங்க இல்லையா, பீடியை பற்றின கவிதை அது. போலீஸ் வருகிறதா என வலம் இடம் நோக்கி இழுப்பதா வீசுவதா என தயங்கிய என்னிடம் குரல் தாத்தி பீடி சொன்னது. இந்த பீடி போலீஸ் வருதான்னு பார்த்து கீழே அணைக்க பார்த்தவனை பார்த்து பீடி சொல்லுதான், இப்படி வெட்கம் கெட்டு என்னால் வாழ முடியாது. ஒரு காலத்தில் துணிச்சலின் அடையாளமாக இருந்தவன் நான். தயக்கமே இல்லாமல் வாழ்ந்தவர்களினுடைய உதடுகளில் தான் கனன்றேன். நடுராத்திரிகளும் காட்டு வழிகளும் எனக்கு தெரியும். என் வெளிச்சத்தில் ஒற்றையடி பாலங்கள் துலங்கின. அன்றைக்கெல்லாம் இலக்குகளுக்கு 5ஓ 8ஓ பீடியின் தொலைவுதான். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னா எத்தனை பீடி குடிக்கிறதுங்கிறதான் அளவு. சுவரெழுத்திற்கும் சுவரொட்டி ஒட்டவும் பாட்டு எழுதவும் நான் உடன் இருந்தேன். எங்கெல்லாம் படம் வரைகிறாங்களோ, எங்கெல்லாம் சுவரெழுத்து எழுதுகிறார்களோ, பாட்டு எழுதுகிறார்களோ, அவர்கள் பீடி குடிச்சிட்டே இருந்தாங்க. மாற்றத்திற்கு துணையாக இருந்தேன். கையூரிலும் புல்பள்ளியிலும் கை சுடுவது வரை எறிந்தேன். அங்கெல்லாம் தொழிலாளர்கள் போராட்டம் பண்ண இடம். அங்கே அந்த போராடுகிற தொழிலாளர்கள் கடைசி பீடி இணைகிற வரை போராடினாங்க. நாடக அரங்குகளுக்காகவும் திரைச்சங்கங்களுக்காகவும் நான் துயில் நீத்தேன். அங்கெல்லாம் விடிய விடிய மக்கள் வேலை செய்தாங்க. அவங்க இந்த பீடியை பிடிச்சிருக்கிறாங்க. நான் செயல்படாத அமைப்புகள் ஏதேனும் உண்டா அப்படின்னு கேட்குது பீடி. ஏதாவது ஒரு அமைப்பில் பீடி குடிக்காதவனே ஒன்னாவது இருந்தானா அப்படின்னு. குளிரில் வெயிலில் ஆற்றும் பணிகளின் தன்னந்தனிமையில் என்னை தவிர வேறு யார் துணை இவர்களுக்கு? அன்றெல்லாம் என்னை ஆழ இழுத்து பையன்கள் ஆண் மகன்களா நான்கள். ஒரு அடலசன் பையன் பீடி குடிச்சானா அவன் பெரிய ஆளாயிட்டான்னு அர்த்தம். திருடி இழுத்த பெண்கள் கூட விடியும் வரை உயர இருமி சாகசமெல்லாம் எளிதல்ல என்று புரிந்து கொண்டார்கள். எல்லா தவறான பாதையிலும் நாங்கள் நடந்தோம், அக்காலத்திய ரயில்களைப் போல. புகைந்த கொள்ளியே நான் சொத்தில் பங்கு கேட்டு வேட்டி மடக்கி கட்டி முற்றத்தில் நின்றிருந்த இளைஞன் கையில் கூட நான் புகைந்தேன். சொத்து கேட்டு போய் வீட்டில் சண்டை போட போறவங்க கூட ஒரு பீடியோட தான் போய் நின்று சண்டை போட்டான். கூலி கூட்டித்தர கோரி சென்றவனுடைய மடியில் இருந்து நான் அவனுக்கு ஊக்கம் அளித்தேன். சம்பளம் கேட்டு கூடி சண்டை போட்டவங்களுக்கெல்லாம் தீண்டாமையையும் ஆசாரங்களையும் கூட நான் புகையிட்டு ஓட்டியிருக்கிறேன். இறுதியாக ஒரு இழுப்பு இழுத்த பின்பு நடிகர்கள் மேடையில் நடிக்க சென்றார்கள். நடிகர்கள் உள்ள போறதுக்கு முன்னாடி கூட ஒரு கடைசி பீடியை இடிச்சிட்டாங்க. பார்வையாளர்கள் அரங்கில் பீடி புகைத்தார்கள். தொழிலாளிகள் எங்களை வேலைக்கு எடுத்து சென்றார்கள். எல்லா முடிவெடுக்கப்பட்ட இடங்களிலும் எங்களுக்கும் ஒரு சிறு பங்கு இருந்தது. நீ கொடு என்று வருங்காலத்திடம் கடந்த காலம் கேட்டது. ஒரு புகைக்காக கெஞ்சியவர்கள் உண்டு. நீங்கள் இன்று அனுபவிக்கும் அத்தனை வெற்றிகளுக்கும் எரிந்து அணைந்த நான் இருந்தேன். உண்மைதான், நான் ஒரு கெட்ட பழக்கம்தான். ஆனால் ஆறுதல் இல்லாத மானிடனுக்கு கெட்ட பழக்கங்களைப் போல தோள் சேரும் வேறு தோழர்கள் உண்டா?